ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஆண்டு ரத சப்தமி எப்போ வருது, பரிகார குளியல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் ஏறி தன்னுடைய தெற்கு நோக்கிய பயணத்தை மாற்றி வடக்கு நோக்கி பயணம் செய்கிறாரு. அந்த ஏழு குதிரைகளும் ஏழு கிரகங்களாகும். தை அமாவாசைக்கு பிறகு வரும் ஏழாவது நாள் ரத சப்தமியாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இந்த நாள் சூரிய பகவான் உதித்த நாள். இந்த சூரிய ஜெயந்தி நாளையே ரத சப்தமியாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் காலையில் அஞ்சு மூணு மணியிலிருந்து ஆறு நாற்பது மணிக்குள்ள எருக்க இலை கொண்டு குளிக்கணும். ரத சப்தமிக்கு முதல் நாளே ஏழு எருக்க இலையை பறித்து அதில் உள்ள பாலை நல்லா கழுவி வச்சுக்கணும். ரத சப்தமி அன்னைக்கு காலையில் அஞ்சு மூணு மணியிலிருந்து ஆறு நாற்பது மணிக்குள்ள சூரிய ஒளி படுற இடத்துலையோ அல்லது புனித நீர்நிலைகளில் கிழக்கு நோக்கி நின்றுட்டு ஒரு எருக்க இலையை நுனி பகுதி முன்பக்கம் வர மாதிரி கவுத்து வைக்கணும். இரண்டு கண்லையும் ரெண்டு இலை வைக்கணும். கண்ணில் வைக்கிறப்ப பார்த்து வைக்கணும். கண்ணில் பால் படாமல் கண்ணை வந்து மூடிக்கணும். இரண்டு இலைகளை தோலில் வைக்கணும். ரெண்டு பாதத்தில் அப்படின்ட்டு ஏழு இலையும் வச்சு குளிக்கணும். பிறகு அந்த ஏழு இலையையும் ஒன்றா அடுக்கி அதை தலையில் வச்சு அதில் ஆண்களாக இருந்தால் அச்சதை மட்டும் வைக்கணும். பெண்களாக இருந்தால் அச்சதை கூட மஞ்சள் தூள் வச்சு சப்தமி தேவியே இந்நாள் ஏழு ஜென்மத்தில் உடலாலும் மனதாலும் சொல்லாலும் செயலாலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை நீக்குவாயாக அப்படின்னு சொல்லி குளிக்கணும். இந்த குளியலை குழந்தைகளை தவிர அனைவரும் செய்யலாம். கணவனை இழந்த பெண்கள் இந்த குளியலை குளியலையும் பூஜையையும் கடைபிடிச்சா அடுத்த ஜென்மத்தில் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க. குளிச்சுட்டு சூரியன் இருக்கிற மாதிரி ஒரு தேர் வரையணும். அதுக்கு அருகில் ரெண்டு விளக்கேற்றி செம்பருத்தி, தாமரை போன்ற சிகப்பு மலர்களால் அலங்கரித்து சக்கரை பொங்கல், கோதுமையால் ஆன உணவு எது எதுவும் செய்ய முடியல அப்படின்னா எளிமையாக ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு சூரிய பகவானை பார்த்து ஓம் நமோ ஆதித்யாய புத்தீர் பலம் தேகிமே சதாம், ஓம் நமோ ஆதித்யாய புத்தீர் பலம் தேகுமே சதாம், ஓம் நமோ ஆதித்யாய புத்தீர் பலம் தேகுமே சதாம் அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு ரெண்டு கைகளையும் தண்ணியை எடுத்து சூரிய பகவானே என்னால் தரப்படும் இந்த நீரை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நீர் விளாவணும். பிறகு தூப தீப ஆராதனை காட்டிட்டு பூஜையை பூர்த்தி செய்யலாம். சூரியனுக்கு உகந்த கோதுமை உணவு, அகத்திக்கீரை, வாழைப்பழம் போன்றவற்றை பசுவுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த நாளில் செய்யக்கூடிய தானம் நூறு மடங்கு புண்ணியங்களை தரும். நாம் வழங்கும் தான தர்மங்களை சூரிய பகவான் எடுத்துகிட்டு போயிட்டு நம்முடைய பித்ருக்களுக்கு வழங்குவதாக சொல்லப்படுது. இதனால் பித்ருக்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். இவ்வாறு செய்வதால் உத்தியோக உயர்வு, அரசாங்க வேலை, அரசியல் வெற்றி மற்றும் செல்வாக்கு, கண் பார்வை தெளிவு, நீண்ட ஆயுள், தீராத நோய் தீரும். இவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த ரத சப்தமி பரிகார குளியலை செஞ்சு சூரிய பகவானை வழிபட்டால் ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் விலகும். நம் சந்ததியினரும் வாழ்வும் வளம் பெருகும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.